ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் 10வது பாடலில் ஏழு நன்மணிமா மன்றருட் ஜோதி என்னுள் அமர்ந்தனன் என்றாள். பாலும் இன்சுவையும் போன்றன தாவி பட்டினன் கலந்தனன் என்றாள். சாலும் எவ்வுலகும் தலைக்க எந்தனக்கே சக்தியை அளித்தனன் என்றாள். மேலும் எக்காலும் அழிவிலேன் என்றாள். மிகு களிப்புற்றனல் வியந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஏழு என்றால் பொருந்தும், நன் என்றால் மிக உயரிய, மணி மாமன்று உறுதி பெற்ற என்றும் நிலைத்த பரமாகாச சொரூபரான கடவுள் அனாதி. அவர் பேரருள் பெரும் ஜோதி. பேரருள் என்பது கடவுள் தயவு அருள். அதுபோல அனாதியான வெளியில் காற்றும் அனாதி. அந்த தனி சக்தி தனி சிவம் இயக்க தடையற்ற இயக்கமாக இயங்கி பேராற்றலாக உள்ளது. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளது என்பது பெருமான் வாக்கு. பிண்டத்தில் மாமணி மன்றம் என்றும் நிலைத்த ஆன்மா அனாதி சிற்றணு சிறிய ஜோதி. இதனுடைய இயற்கை குணம் தயவு கருணை அருள் எனும் ஜீவகாருண்யம். பிண்டத்தில் ஆன்ம ஒளி, ஒளிக்குள் ஒளி. அந்த ஒளி இறை இயக்க தடையற்ற இயக்கமாகிய அனாதியான காற்று தாய் கருப்பையில் கரு எனும் விந்து காரணம் காரியமாக இது உள்ளே செலுத்தி கருவை காப்பாற்றி உலகியல் பிறப்பு எடுத்தவுடனேயே ஜீவிக்க செய்கிறது. ஆன்ம ஒளி இயக்க ஜீவன் இயங்குகிறது. இந்த காற்றின் இயக்கமாகிய மனம் ஜீவகாருண்யம் செய்து பரோபகாரத்தால் ஆற்றல் பெற்று ஆற்றல் பூரணமானால் உபார சக்தி ஆன்ம அணி ஒளியுடன் இணைகிறது. இப்போ உலக நிலையாமை உணர்ந்து அருளின் அழியாமை எண்ணி ஆன்மா செயல்பட்டதால் உலகறிவு கடந்து அருளறிவு கூடணும். அகவலில் ஐயா அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் அருளறிவு என்று வகுத்தமை சிவமே என்பார். இப்போ அருளறிவு என்பது கருவி கரணம் ஜீவன் கடந்து ஆன்ம அறிவு அறிவினில் ஓர் அறிவாய்.
கடந்து உள்ளது. இப்போ இந்த ஆன்மா செயல்பட்டு தாயாகி தந்தையாகி உள்ள இயற்கை உண்மை கடவுளுக்கு திருப்தி அளித்ததால் ஈரன் நிலை, அதாவது 16வது நிலை அறிவினில் ஒரு அறிவு பெற்று நிற்கும்போது பலன் எதிர்பாராது ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு செயல்பட்டு செயல்பட்டு தயவினால் தயாவண்ணமாகி நின்றால் அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். ஆக அருள்ஜோதி ஆகிய இறைவனின் பரோபகாரம் ஆன்மாவில் கூடும். அதைத்தான் நம் ஐயா அருள்ஜோதி பெற்றனன் என்றார். இதனை அகவலில் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமேனவும் திருவருட்பாவில் அறங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் எனவும் அருஜோதி தெய்வமனை ஆண்டு கொண்ட தெய்வமெனவும் பிரபஞ்சத்தில் வெற்றி பெற்றதாக அருஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு என முரசு குட்டி அறிவிக்கின்றார். சரி, பாலும் இன்சுவையும் போன்று ஏன் ஆவி பட்டினன் கலந்தனன் என்றார். ஆன்மா பாலும் சுவையும் பிரிக்க முடியாது. பால் இந்திரிய ஒழுக்கம் சுத்த உசனம் கொண்டு இரக்கம் எனும் மோரால் உரை குத்த கரணமாகிய மனம் ஜீவதயவு உண்டாகி கட்டி தயிராகும். இன்னும் ஜீவதயவனும் ஜீவகாருண்யம் மத்து போட்டு கடைய கடைய மோர் வெண்ணெய் ஆய் பிரியும். வெண்ணெய் போல் மனமானது தூய்மையாகி உரைமனம் கடந்து சார் உலக வாதனை தீரும்போது ஆன்ம அறிவை கொண்டு உருக்கச் செய்ய உருக்க நெய்யாகும். இது ஒரு ஆண்டு கெடாது உலகியல். அருளியலில் பால் எனும் இந்து ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மருந்தாகி மருந்து கட்டியாகி கட்டி மணியாகி சுத்தோசனால் உருக்கும் இந்த நெய் என்றும் கெடாது இன்புருவான மருந்து என்பார். என் இன்னுயிர் காக்கும் மருந்து எனவும் சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தும் என்பார். இந்த மருந்தில் உண்டான நெய்யை அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி ஆயிரம் ஆயிரம் கோடி அணி விளக்கு எட்டிடுக, திருளாய பசுநெய்யே விடுக, மற்ற நெய்யேல் உலக நெய் திருமேனிக்கு ஒரு மாசு செய்தாலும் செய்யும்பார். ஆக பால் சுண்ட காய்ச்ச காய்ச்ச மஞ்சள் ஆடைப்படியும் வெள்ளையில் அருளியல் ஆற்றல் அறிவுடன் கூடினால் விந்து செயல்பாடும் கூட புன்னிறமாகும். சாலும் என் உலகும் தலைக்க எந்தனக்கே சத்தியே அளித்தனன் என்றாள். இந்த தயவுநெறி உலகளாம் பரவ உயிர்களையாவும் பசி துன்பம் நீங்கி எண்ணியது அனைத்தும் நீ ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உனக்கு கிடைக்கும் என உண்மை கடவுள் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் வழங்கக்கூடியவராக உண்மை கடவுள் உள்ளார். நம் ஐயா வருவிக்கொட்டு மக்களோடு மக்களாக வாழ்ந்து ஜீவகாருண்யம் செய்து சத்தியஞான சபை கண்டு பேராற்றல் பெற்று 31,874 மறைந்து நின்று உலகளாம் பறவையின் உள்ளத்தில் இருந்தே அலைகளா ஒளிசை அருட்பெருஞ்சுதெனவும் சித்தலாம் உள்ள திறனளித்தனக்கே அத்தனென்று உங்கள் அருட்பெருஞ்சுதனும் சாலும் பொருந்த கண்கொண்ட பூதலலாம் சன்மார்க்கம் கலந்து கொண்டே பண்கொண்ட பாடலில் பாடி படித்து பரவுகின்றார். விண்கொண்ட சிற்சபை ஒன்றை நிறைந்து விளங்குகின்ற என் கொண்ட மற்ற மத மார்க்கங்கள் யாவும் இறந்தனவை எனவும் ஆடுகின்ற சேவடிக்கே ஆளானேன் மாளாத ஆக்கை பெற்றேன் கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தை குடுவிருந்து குழாவுகின்றேன் நடுவிருந்து குழாவுகின்றேன் பாடுகின்றேன் எந்த பிரான் பதப்புகளை அன்பினோடு பாடி பாடி நீடுகின்றேன் இன்ப கூத்தாடுகின்றேன் எல்லாமெல்லாம் நிரம்பினேன் என்றும் மேலும் ஆதியும் அந்தமுமில்லாத ஒரு அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைவுங்கள் சுகம்பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன் இதை நீவிர் மேலேறும் வீதி மற்ற வீதிகள் கீழ்ச்செல் வீதி எனவும் இப்போ இங்கே நாம் 100% நம்பி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என தினசரி தடைபடாது தரத்துக்கு தக்கவாறு காலம் உள்ளவரை கடவுள் காட்டிய பாதை என உறுதி கொண்டு கடவுளை அடையும் பாதை என ஜீவகாருண்யம் தினசரி செய்ய செய்ய எல்லாம் செயல்கூடும். மேலும் எக்காலம் அழிவிலேன் என்றால் மிகவும் களிப்புற்றேன் வேந்தே. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாக கடவுள் நிலையை ஜீவகாருண்யம் செய்து அந்நிலை அறிந்த அம்மாயமானதால் நம் பெருமான் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பெரின்ப சித்தி பெருவாழ்வு பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் எனவும் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியதே வான பொருட்பெரும் ஜோதி பொதுவில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என்கின்றார் ஐயா. நாமும் ஜீவகாருண்யம் செய்து அந்நிலையை அடையலாம் என உறுதி செய்கிறார் இப்பாடல். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.